ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
நான்கு. யுத்த காண்டம். அதில் இருபத்தி ஆறு. சிங்கமுகன் விழுங்கிய பூதங்கள். யுத்த களத்தை அடைந்ததும் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரையும் தொலைவிலேயே நிறுத்திவிட்டு முருகப்பெருமான் தான் மட்டும் வீரர்களோடு ஓரிடத்தில் தங்கியிருந்தார். அச்சமயம் அசுரர்களுக்கும் பூதப் படையினருக்கும் பயங்கரமான யுத்தம் மூண்டது. பூத வீரர்கள் சிங்கமுகனின் மீது மரங்கள், மலைகள், பாறைகள், கற்கள் முதலானவைகளைப் பிடுங்கி எறிந்தார்கள். உடனே சிங்கமுகன் தன்னுடைய இரண்டாயிரம் கைகளினாலும் ஏக காலத்தில் பூத வீரர்கள் அனைவரையும் வாரியெடுத்து விழுங்கிவிட்டான். அவனுடைய காது, மூக்கு முதலான துவாரங்களின் வழியாக சில பூதர்கள் வெளியே வந்து தலைதெறிக்கும் வேகத்தில் ஓடிச் சென்றார்கள். மேலும் அவன் வயிற்றினுள் இருக்கும் பூத வீரர்கள் வெளியே வருவதற்காக தங்கள் கையிலிருந்த ஆயுதங்களினால் அவன் வயிற்றைத் துளைப்பதற்காக அங்குமிங்கும் ஓடி அலைபாய்ந்தார்கள். இப்படியாக ஆயிரம் வாகினி எண்ணிக்கையுள்ள பூத வீரர்கள் அனைவரையும் விழுங்கி ஏப்பம் விட்ட சிங்கமுகன் அத்துடன் நிற்காமல் அங்கிருந்த மற்ற வீரர்களையும் சேனாதிபதிகளையும் அவ்வாறே விழுங்கி ஏப்பம் விட்டான். அப்போது இந்த காட்சிகளையெல்லாம் தனித்திருந்தவாறே பார்த்து கொண்டிருந்த முருகப்பெருமான் புன்முறுவல் பூத்தார். அதே சமயத்தில் சிங்கமுகனின் தூதுவர்கள் சூரனிடம் சென்று யுத்த களத்தில் நடைபெற்ற விஷயங்களை எல்லாம் தெரிவித்தார்கள். அவற்றை கேட்டதும் அளவு கடந்த மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்த சூரபத்மன் அந்த தூதர்களுக்கு அழகான ஆடை அணிகலன்களை கொடுத்து இன்னும் ஏராளமான அசுர வீரர்களையும் யுத்த களத்திற்கு அனுப்பி வைத்தான். பிறகு விரோதிகளை வென்றுவிட்ட தம் அருமை தம்பியை பார்த்து மகிழ எண்ணி உயரமான கோபுரத்தின் மீது ஏறினான்.
அங்கிருந்தவாறே யுத்த களத்தில் தனித்து ஒரு புறமாக நின்றிருக்கும் சண்முகரையும் பிரம்மாண்டமான உருவமும் பயங்கரமான முரட்டுத் தோற்றமும் கூடிய தன் தம்பியை பார்த்து பூரிப்படைந்தான். இவ்வாறு சூரபத்மன் பார்த்து கொண்டிருக்கும் போதே சிங்கமுகனோடு போரிட விரும்பிய முருகப்பெருமான் அசுரப் படையினரை முறியடிக்கப் புறப்பட்டார். உடனே கணக்கற்ற அசுர வீரர்கள் அவரை எதிர்த்து போரிடலானார்கள். முருகப்பெருமான் அசுரனின் மார்பை நோக்கி அஸ்திரத்தை பிரயோகித்து அவனுடைய உறுதியான மார்பை பிளந்தார். அதனால் அவனுடைய மார்பில் துளை ஏற்பட்டு அதன் வழியாக இரத்தம் தாரை தாரையாக பெருகி வழிந்தது. அப்போது அவன் வயிற்றினுள் அடைபட்டிருந்த பூத வீரர்களில் சிலர் அந்த துவாரத்தின் வழியாக வெளியே வந்து ஓடினார்கள். அதை கண்ட அசுரன் தன் மார்பில் ஏற்பட்டிருந்த துவாரத்தை கையினால் பிடித்து மூடிக்கொண்டு பூதர்களை வெளியில் வராதபடி செய்து அவஸ்தைப்படுத்தினான். பிறகு அவன் பயங்கரமான ஒரு தண்டத்தை எடுத்து முருகரை நோக்கி வீசி எறிந்தான். அந்த தண்டத்தின் மீது சண்முகர் நான்கு பாணங்களை பிரயோகித்ததும் அப்பாணங்கள் தண்டத்தை முறியடித்து அசுரனுடைய நெற்றியில் போய் விழுந்தன. அதனால் பொறி கலங்கிய அசுரன் தன் மார்பு பொந்தின் மீது வைத்திருந்த தன்னுடைய கையை எடுத்து விட்டான். அப்போது அவனுடைய வயிற்றில் அடைக்கப்பட்டிருந்த சகல பூத வீரர்களும் அந்த துவாரத்தின் வழியாக வெளியே வந்து விட்டார்கள். அதே சமயத்தில் சிங்கமுகனாலும் அசுர வீரர்களாலும் கொல்லப்பட்ட பூத வீரர்கள் அனைவரும் முருகப்பெருமானின் அருளினால் நாலா புறங்களிலும் இருந்து எழுந்து வந்து குவிந்தார்கள். அதன் பிறகு சண்முகப் பெருமான் மாயா பாசத்தை தொடுத்து உதயகிரியில் மூர்ச்சையுற்று கிடந்த வீரபாகு முதலான வீரர்கள் அனைவரையும் மூர்ச்சை தெளிவித்து யுத்த களத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும்படி செய்தார். அதன் பிறகு பூத வீரர்களுக்கும் அசுரர்களுக்கும் பயங்கரமான சண்டை மூண்டது. முருகப்பெருமான் அந்த அசுரப் படையினரை நோக்கி ஏராளமான பாணங்களையும் தண்டாயுதம், பெரிய கத்தி, பட்டாக்கத்தி, வேல், கோடாலி முதலான பயங்கரமான ஆயுதங்களையும் பிரயோகித்தார்.
அந்த ஆயுதங்களெல்லாம் மகா கோரமான வடிவமெடுத்து பத்து திசைகளிலும் ஒளியை உமிழ்ந்து கொண்டு சென்று சகல அண்டங்களிலுமுள்ள சகல அசுரர்களையும் கொன்று குவித்துவிட்டது. யுத்த களத்தில் எங்கு பார்த்தாலும் ஒரே இரத்த வெள்ளமாகவும் அசுர வீரர்களின் உயிரற்ற சடலங்களுமாகவே காட்சியளித்தது. ஏராளமான முண்டங்கள் பயங்கரமான கூத்தாடின. செந்நாய், நரி, கழுகு, காக்கை முதலான ஜந்துக்கள் எல்லாம் அங்கு திரண்டு வந்து செத்த மாமிசத்தை கொத்தித் தின்றன. அப்போது மூர்ச்சித்து கீழே விழுந்து கிடந்த சிங்கமுகன் மூர்ச்சை தெளியப் பெற்றவனாக சட்டென்று எழுந்து நின்றான். உடனே அவன் கண்ணெதிரில் அசுர வீரர்களின் பிணங்களும் பூத வீரர்களின் கோலாகல சப்தமும் தென்பட்டன. அதைக் கண்டதும் அவன் உடல் முழுவதும் அளவு கடந்த கோப அக்னியால் பற்றி எரிந்து தகித்தது. ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.